நைல் நதியில ரொம்ப ஃபாஸ்டா.
போகும் தண்ணி. அஹ் ரொம்ப வந்துட்டு அஹ் தண்ணி இருக்கிற அந்த இடத்துல வந்துட்டு அந்த குழந்தைய தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். பச்சை பிள்ளைய தண்ணிக்குள்ள போட்டா உயிரோட இருக்குமா? இருக்காது இல்லையா? அப்படி சொல்லி சொல்றோம். அப்ப என்ன செய்யறாங்க அவங்க? அந்த இஸ்ரேல் தேசத்துல இருக்க பிள்ளைகளை மட்டும், அஹ் சின்ன பிள்ளைங்களை, ஒரு மூணு வயசுக்குள்ள இருக்கிற ஆம்பளை பசங்களை மட்டும் என்ன செய்யறாங்க? இப்போ ந- நதிக்குள்ள போட்டுடுறாங்க. அப்போ அவங்களுக்கு பயமா இருக்குமா வராதா? இஸ்ரேல் ஜனங்கள்ல இப்ப வயித்துல குழந்தை வந்த டெலிவரியா இருக்கு, டெலிவரிக்கு காத்துட்டு இருக்க எல்லா பொம்பளைங்களுக்கும் பயமா இருக்குது. எங்க ஆம்பளை பிள்ளை பிறந்தா கொன்றுவாங்களோ, மூணு வயசுக்குள்ளனா பிறந்த குழந்தையும் தானே கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம ஹீரோ மோசே பிறக்கிறாரு. சரியா? பிறக்குறாங்க. அவங்க அம்மா அப்பா பேரு, அப்பா பேரு என்னன்னா அம்ராம். சொல்லுங்க, அம்ராம். ஆஹ் அம்மா பேரு என்னதுன்னா ஏகோபேத். சொல்லுங்க, ஏகோபேத். அப்ப அவங்களுக்கு குழந்தை அப்பதான் பிறக்குது. பயந்த மாதிரி என்ன குழந்தை பிறந்துருச்சு? ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. அப்ப அவங்க வந்து அந்த குழந்தை வேற பார்க்க ரொம்ப அழகா இருக்குது.